So Bigg Boss best and worst performer நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் செளந்திரயா பல விஷயங்கள் பல பேரை பற்றி பேசினாங்க. குறிப்பாக ராணவ மண்டையை உடச்சிருப்பேன் நானாக இருந்தனா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஜாக்லினை பற்றி பல விஷயங்கள் பேசுகிறாங்க. நிறைய சம்பவங்கள் நடந்தது, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, நீங்கள் லைக் போட்டால் தான் வீடியோ பல பேருக்கு சேரும். பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போட மாட்டீங்க. தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக ஸோ என்ன பண்ணிட்டாங்க, செளந்திரயாவுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்த உடனே கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டாங்க. எமோஷனல் ஆகிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சி கார்டன் ஏரியாவில் வந்து உட்காடுறாங்க. தனியாக விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தனியாக விடும்போது பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து பேசுகிறார், நான் தனிமையில் இருக்கணும், நீ மட்டும் உனக்காக நீ பேசிப்பேன்னு சொல்கிறல, நான் தனிமையில் இருக்கணும், நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்த உடனேயும் சரி பேசாமல் என்ன பண்ணிட்டாங்க, பெட்ரூம் போயிட்டு எமோஷனல் ஆகிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. ஓகே, அந்த இடத்துல எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்துட்டாங்களே, அதனால பிரேக் டவுன் ஆகிட்டு அழுதுட்டாங்க. நிஜமா ஒஸ்ட் பர்ஃபார்மர் தான், அதில் மாற்று கருத்து இல்லையே. கரெக்ட் தானே மக்களே? எல்லாரும் அக்ரி பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது காமனாக எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் அக்ரி பண்ணுற ஒரு ரீசன் இந்த இடத்துல Soundarya worst performer, Jacqueline worst performer, ஒட்டுமொத்த மக்களுமே அக்ரி பண்ணி ஏற்றுப்பாங்க. அந்த மாதிரி தான் எங்களோட வீக்லி பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. அதில் ஒரு துளி மாற்று கட்டுறது இல்லை. இன்னொரு பக்கம் செளந்திரயா இன்னசென்ட் நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், அப்போ அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய தப்புன்னு நான் நினைக்கிறேன் மக்களே. She is very clever. இன்னசென்ட்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. இது ஒரு பக்கம் நடக்குது. டேரெக்டாக என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து ரஞ்சித் சார் கிட்ட போய் உட்கார்றாங்க. வெளியே கார்டன் ஏரியாவில் ரஞ்சித் சார் கிட்ட போய் பேசுகிறாங்க. ஜெஃப்ரி கிட்ட பேசல, ஜாக்லின் கிட்ட பேசல, நேராக போயிட்டு பேசிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு எவ்வளோ தெரியுமா ப்ரோ கடுப்பாச்சு, என்ன பண்ணுறது நான், எனக்கு அந்த டாஸ்க் அந்த மாதிரி பண்ண வராது, இதெல்லாம் பண்ண தெரியாது அப்படின்றத நான் ஒத்துக்கிட்டேன். உடனே ரஞ்சித் சொல்கிறாரு, இந்த வீட்டோட டாப் கண்டென்டரே யாருங்க, ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் யாரு, ஒன்று ஜாக்லின் இல்லை செளந்திரயா. ரெண்டு பேர்கிட்ட ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு இருந்திருக்கு, பட் அவங்களால இது பண்ண முடியாதுன்ற மாதிரி சைலண்ட் ஆயிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன பிரச்சனை, அவங்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சைலண்ட் ஆகி முடிச்சிட்டாங்க. ஓகே, இது ஒரு பக்கம். உடனே என்ன பண்றாரு, ஸோ அந்த பர்சனல் லெட்டரை எப்படி எடுத்து ப்ரோ பண்ண முடியும், அதெல்லாம் ரொம்ப தப்பு தானே. சாச்சனா வந்து இவ்வளோ ரியாக்ட் பண்றாள், இதெல்லாம் பண்றாளே, பர்சனலில் விளையாடக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அவங்க ஏன் எடுத்து பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, எப்படி இது ரைட் ஆகும், இதெல்லாம் ரொம்ப தப்பு தானே பிரதர் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இங்கே ஒரு பக்கம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து எழுந்து டேரெக்டாக வந்து இன்னொரு ஏரியாவில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது பல விஷயங்கள் சொல்றாங்க. இதே அந்த லெட்டர் என் லெட்டரா இருந்தா, செளந்திரயா சொல்றாங்க, அது மட்டும் எங்க அப்பாவோட லெட்டரா இருந்தா அவனை பலால்னு ஒரு அற விட்டுருப்பேன், ராணவை அடிச்சிருப்பேன் நான், அந்த அளவுக்கு வருது மண்டையை உடச்சு விட்டுருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கேம்னா கேமா விளையாடணும், பர்சனல் எடுத்துட்டு வந்து விளையாடுறான், எப்படி விளையாடலாம், அதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஓகே, இது ஒரு பக்கம். அதே மாதிரி ட்ரெஸ்ஸை கிக்கிறதெல்லாம் நியாயமா பிரதர், சத்யா ட்ரெஸ்ஸு கிக்கிறதெல்லாம் நியாயமா சத்யா அப்படிங்கிற மாதிரி. தர்ஸ் யாரு ட்ரெஸ் மேட்டர்ல சத்யாக்கே பிடிக்கல தான் அவரும் சொல்றாரு. இதுல முத்துக்குமார் எப்படி கேம் பிளே பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா மாதிரி ரஞ்சித் கிட்ட முத்துக்குமார் சொல்றான். முத்துக்குமார் மண்டியை கழுவிட்டு இருந்தான் ப்ரோ, என்ன மாதிரி பேசி எவ்வளவு டார்ச்சர் பண்ணான் தெரியுமா முத்துக்குமார். அந்த அளவுக்கு முத்துக்குமாரே அந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கேற்ற அதுதான் எனக்கு வேணான்னு நான் உட்காந்துட்டேன், எனக்கு வராதுன்றதுக்காக நான் உட்காந்துட்டேன்ற மாதிரி சத்யா சொல்றேன். ஆமாண்ணே, அவன் பேசினதெல்லாம் என்னை வந்து தண்ட சோறு, எதுக்கு வந்திருக்க, இதுக்கு இதெல்லாம் எதுக்குடா இந்த ஷோல என்னடா கிழிச்சிட்டு இருக்கான்னு இப்பெல்லாம் பேசினா எனக்கு மண்டை குழம்பிட்டு நைட்டெல்லாம் தூங்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சத்யா பேசுறாரு. அதுதானே உண்மை. முத்துக்குமார் கேட்ட கேள்வி உண்மைதானே. சத்யா என்னடா பண்ணிருக்கான்றதான் மக்களோட கேள்வி. மக்கள் என்னெல்லாம் கேட்கணும்னு நினைச்சாலும் அனைத்து கேள்வியிலும் முத்துக்குமார் சத்யாவை பார்த்து கேட்டார். அதுல ஒரு துளி மாற்று கருத்தும் கிடையாது. அது இவர் எமோஷனல் ஆகிட்டார். ஐ மீன் முத்து வந்து மென்டலா பல விஷயங்கள் சொல்லணும்னு நினைச்சா ஓப்பனா சொல்லிட்டான். That's R அவனோட, அது அவங்களோட கேம். இங்கே ஒரு பக்கம் பாதிப்பு நடந்துச்சு. ஸோ எல்லாரும் ஒரு ரீதியில் வந்து இந்த கேமை வேற மாதிரி தான் விளையாடினாங்க. அதுக்கு நான் விளையாடாமல் இருக்கிறதே பரவாயில்ல, இதெல்லாம் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கே முடிக்கிறாங்க. ராணவ் இதே எனக்கு ஜெஃப்ரி கேப்டனாக இருந்ததால தான் நான் சைலண்டாக இருந்தேன், இல்லைன்னா அது வேற மாதிரி செஞ்சு விட்டுருப்பேன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஓகே, சௌந்தர்யா அவர்கள் ரொம்ப கோவம் வருது, ரியாக்ஷன் இருக்குது. இதில் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்துட்டாங்களே, எனக்கு ஒரு டவுட் இருக்குன்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ ரஞ்சித் சொல்றாரு, இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கூட நீ யோசிச்சு பார்க்கணும், இந்த கோவா டீம்ல ஒரு ஒற்றுமையை பார்த்தியா, நாங்கள் அவங்களுக்குள்ளேயே மாற்றி ஒஸ்ட் பெர்ஃபார்மர்லாம் கூட மாற்றி கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க பண்ணலன்னா பண்ணலன்னு கொடுக்குறாங்க, ஆனால் பல பேர் இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எத்தனையோ குரூப் இருந்தாலும் இந்த மாதிரி விளையாடலன்னு சொல்றாங்க. கரெக்ட் தான் சார், கரெக்ட். பக்கத்துலேயே இருந்த சத்யாவுக்கு ஒரு லிட்ரலி கிவிங் செருப்படி அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க வந்து மாற்றியே கொடுக்க மாட்டாங்க, அந்த கேட்டகரி தான். அடுத்து என்ன பண்ணுறாங்க, இல்லை ஜாக்லினோட பிளேவை யோசிச்சு பாருங்க. நேற்று ஜாக்லின் என்ன பண்றா, ஜெயிலுக்கு நான் தான் போவேன்ற மாதிரி விடாப்புடியா இருந்தா. இன்னைக்கு வந்து என்ன பண்றா, என்ன ஒஸ்டில் நாமினேட் பண்றா, இது எப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அப்ப ஜாக்லின் வந்து அந்த ஜெயிலில் அருணும் ஜாக்லினும் எனக்காக போராடல அப்படி தானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா எனக்காக போராடல, அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ டிபேட் பண்ணிட்டு இருந்தாங்க ஜெயில் மேட்டருக்கு, அது எப்படி சரியா இருக்கும், தப்பா தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஏன்னா மெஜாரிட்டி ஓட்டுப்படி எனக்கு தான் ஓட்டு வந்துச்சுங்க, அப்ப நான் தானே ஜெயிலுக்கு போயிருக்கணும். அப்போ அந்த இடத்துல ஜாக்லின் வந்து நல்லவ மாதிரி ஒரு இமேஜ் வாங்குறாளா, ஜெயிலுக்கு போயிட்டு ஒரு நல்லவன் போர்ட்ரேல் வாங்க ட்ரை பண்றாளா, நல்லவள் ஒரு இமேஜ் கிரியேட் பண்றதுக்கு தான் பண்றாங்களான்ற மாதிரி பேசுறாங்க. அப்போ நீங்க பண்ணா அது நல்லவ கிடையாது, மற்றவங்க பண்ணா நல்லவ, அப்படி அப்படி அந்த கணக்கு வருதா எனக்கு புரியலங்க. இவங்களை பொறுத்தவரை எப்படி தெரியுமா இருக்கு சௌந்தர்யா, இவங்க ரெண்டாவது வாரமே கண்டென்ட் தானே, மற்றவங்க ஆள் தான் கண்டென்ட், இவங்க ஆள் தான் மட்டும் அது உண்மையான அழகு அப்படின்ற எடுக்கிற நபர் தான் சௌந்தர்யா அவர்கள். புரியுதா? அந்த இடத்துல ஜாக்லின் என்ன சொன்னாங்க, என்னால தானே பிரச்சனை வந்தது, ஸோ நான் உன்னை உள்ள ஓட மாட்டேன், நானும் வந்திருக்கேன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஓட்டிங், இந்த இடத்துல ஜாக்லின் போட்ட ஓட்டிங் என்ன, இன்னைக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஓட்டு போட்டாங்க, செல்ஃப் ஓட்டு கிடையாதுன்னும் போது ஸோ எக்ஸாக்ட் ஆப்போசிட் பர்சன் தான் நாமினேட் பண்ண முடியும். அவ எப்படி இன்னைக்கு என்ன சொல்லான்ற மாதிரி கேட்குறாங்களா, அது எப்படி சொல்லாம இருக்க முடியும்? ஸோ நீங்கள் ஒஸ்ட் பர்ஃபார்மில் கொடுக்கும்போது அவங்கள அவங்க ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க ஜாக்லின் சௌந்தர்யா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டாவது இடத்துல தானே ஜாக்லின் வரணும், ஃபர்ஸ்ட் அவங்கள சொல்லியாச்சு, ரெண்டாவது இடத்துல தானே ஜாக்லின் இது வர முடியும், நீங்கள் வர முடியும். ஸோ அவங்க ஆப்ஷன் இல்லைன்னா ரெண்டாவது உங்களை தானே கொடுக்கணும். அதில் தப்பு இருக்கா? தப்பே கிடையாது. கரெக்டா? அதையும் ஒரு பக்கம் சொல்றாங்க. இந்த மாதிரி ஜாக்லின் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ட்ராக்ல போய் நான் விழுந்துடணும், அந்த ட்ராப்ல விழுந்து இந்த மாதிரி மாறிடணும், அன்னைக்கு சொன்னது ஒன்றா இருக்கு, இன்னைக்கு நாமினேஷன்ல சொன்னது ஒன்றா இருக்கு, அதை போட்டு நான் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்கேன், கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி தோன்றிருக்கு. அது வந்து ஒரு ஃப்ரெண்டாக பார்க்கும்போது இப்படி இருக்கு, அதே ஒரு பிளேயராக பார்க்கும்போது இது ஒரு பிளேவோ இருக்கோ இதுவா இருக்கோ அப்படின்னு. கண்டிப்பாக அது ஒரு பிளே தான், மாற்று கருத்து இல்லை. அது ஜாக்லின் ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணி ப்ளே பண்றாங்கன்றது தான் பாயிண்ட். அது ஓகே, நீங்க எதாவது சொல்றேனே ஸ்மார்ட்டான்னு சொல்லல, அந்த இடத்துல அவங்க கொடுத்த ரீசன்ஸ் கரெக்டான்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல எனக்காக தான் பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்கிறாங்க, அது ஒரு பக்கம். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஆப்ஷன் இல்லைன்னும் போது தான் ரெண்டாவது ஆப்ஷனுக்கு வராங்க, கரெக்டாக இல்லையா? அதே மாதிரி அந்த அப்பா மேட்டர்லாம் எடுத்தது எனக்கு சரியான கடுப்பு ப்ரோ. நான் வெளியே இருந்தாலும் அதான் கேட்டிருப்பேன், என் அப்பாவை பற்றி எதுக்கு பேசுகிற இது பேசுகிறேன்னு தான் கேட்டிருப்பேன். அது தப்பு தான். இந்த இடத்துல நான் தப்பு தான் சொல்கிறேன். வீட்டுக்கு வெளில ஒரு மாதிரி, வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரிலாம் இல்லை. வீட்டுக்கு வெளியே நான் இதுதான், வீட்டுக்குள்ளேயும் இதுதான் அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு விஷயத்த பேசுகிறாங்க. ஸோ ஜாக்லின் வந்து ஒரு வேளை எனக்கு ஆப்பு வைக்கிறாளோ அப்படின்ற மாதிரி டவுட் வராங்க. ஆனால் பல நேரங்களில் செளந்திரயா தான் ஜாக்லினுக்கு ஆப்பு வச்சிருக்காங்க அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த கோவா கேங் டிஃப்யூஸ் ஆகிறது நல்லது. ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க இண்டிவிஜுவல் கேமை விளையாட்டு போங்க, அதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. அவங்கவுங்க கேமை கரெக்டாக விளையாடி இம்ப்ரூவ்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போவீங்க. இல்லைனா இந்த மாதிரி முரண்பாடான கருத்துக்கள் வரும், இதெல்லாம் வரும், அது உங்களுக்கே சிக்கலாகும் அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, ஆனால் இன்னொரு பக்கம் அந்த ஜாக்லின் சொன்னாங்களே ஸ்க்ரீன் பேஸ், செளந்திரயா சொன்னாங்களே அந்த ஸ்க்ரீன் பேஸுக்கு தான் ஜாக்லின் பண்ணாங்க. தெளிவான ஆள் தான் ஜாக்லின், தெரியாத ஆள்லாம் கிடையாது. ஸ்க்ரீன் பேஸ் அவங்களுக்கு வேணுன்றது தான் பண்ணாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. I agree that point. ஆனால் அதில் அவங்க இந்த புரிதல் மாற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், இதிலே யோசிச்சு பார்க்கணும். போன வாரம் ஜாக்லின் நல்லா பேசும்போதும் ரஞ்சித் கிட்ட போயிட்டு அவன் மாற்றி சொல்லிட்டா அப்படின்னு அவங்கள பற்றி ஒரு குறைய சொன்னவொடனே ரியாக்ட் பண்ணாங்க. இந்த இடத்துலயும் ஒட்டுமொத்த வீடும் அவங்கள பற்றி குறை சொன்னவொடனே இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, புரியுதா? இது கான்ஸ்டன்டா செளந்திரயா பண்றது தான், மாற்றுக்கிறது இல்லை. போன வாரமும் அப்படி சொல்லும் போது அங்கே போச்சு, இந்த வாரம் சொல்லும் போது இப்படி போய் தான் ரியாக்ட் பண்ணிருக்காங்க. இது கான்ஸ்டன்டா நடந்துட்டு இருக்கு செளந்திரயா கிட்ட இருந்து. இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நேற்று நடந்த விஷயங்கள் வந்து தீபக் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. தீபக் சிம்பிளா சொல்றாரு, நீங்க ஃபீலிங்ஸோட இருக்கீங்க, அது ரொம்ப எமோஷனலா கனெக்ட் ஆயிட்டீங்கன்னா அது கேமுக்குள்ள வந்து பாதிக்குது, அது ரொம்ப தப்பா இருக்குன்னு ஓப்பனான அட்வைஸ் கொடுக்குறாரு. எனக்கு கரெக்டாக அந்த இடத்துல தீபக் சொன்ன பாயிண்ட் அருமையா இருந்துச்சு. இதை நீங்க அவாய்ட் பண்ணலாம், இது ஏன் நீங்க அவாய்ட் பண்ண மாட்டீங்க, இதை அவாய்ட் பண்ணிட்டு கேம் பிளே கேமா எடுத்துட்டு போங்களேன், இதனால உங்களுக்கு பிரச்சனை தானே வருதுன்னு சொல்லும்போது இல்ல பிரதர், அதுக்கான எங்களுக்கு புரிதல் இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னு சொல்றாரு. ஆனா அந்த புரிதல் இருந்தாலுமே நீங்க ஃப்ரெண்ட்ஷிப் கேம்ல எடுத்துட்டு வரீங்கன்றதான் பார்க்க முடியுது. ஸோ இந்த கோவா கேங்கால அவங்கவுங்க இண்டிவிஜுவாலிட்டி தான் அடி வாங்குதே தவிர்த்து இது இண்டிவிஜுவல் கேம்ன்றது ஜாக்லினுக்கு எப்போ புரியும் தெரில. ஆனால் செளந்திரயா ரெடி ஆயிட்டாங்க. செளந்திரயா வந்து இந்த கோவா கேங்கை விட்டு விலகுவதற்கு ரெடி ஆயிட்டாங்க. அப்படி ஸ்பிளிட் ஆகிட்டு மோதிக்குங்க, ஜாக்லின் விசஸ் சௌந்தர்யான்னு ஒரு சம்பவம் நடக்கட்டுமே, it will make some sense, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒட்டமாக உட்காந்து ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு இருந்தால் நல்லாவே இருக்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஸோ பிக் பாஸ் வந்து உப்பு இல்லா சாப்பாடு, அதில் காரம் அதிகமாக உப்பு கம்மியாக, அந்த சாப்பாடு வந்த உடனே சௌந்தர்யாவால் சாப்பிட முடியல. ஜாக்லின் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாதி சாப்பிட்டு அதில் ஹவுஸ் மேட்சுக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இந்த சம்பவங்கள் நடந்தது. அப்போ ஜெஃப்ரி இப்போ என் பேட்சை பறக்க வைக்கணும் அப்படி தானே, இதுக்கு தானே பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கே டிஸ்கஷன்லாம் நடந்தது. ஸோ அந்த கேட்டகரியில் நீங்கள் ஜாக்லினை பற்றி செளந்திரயா சொன்னது என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இவங்க இந்த குரூப்பாக விளையாடுறதை விட்டுட்டு இண்டிவிஜுவல் பிளேவாக வந்து விளையாடினாங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுது. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.